அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய தென்னை மரம் வளர்ப்பு அப்படிங்கிறதுல கவனிக்க வேண்டியவை. முக்கியமாக கன்னியாகுமரி மாவட்டம், நாகர்கோயில், திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த மழை காலத்தில் நமக்கு கொஞ்சம் அதிகமாக மழை பெஞ்ச இடங்களில் ஒன்று தண்ணி தேங்கி இருந்தாலோ அல்லது தண்ணீர் அடிச்சிட்டு போயிருந்தாலோ, நின்றுட்டு இருந்து வேகமாக போயிருந்தாலோ, நிறைய தண்ணீர் கிடச்சிருந்தாலோ, நீங்கள் இலைகளை பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்கும். இலைகள் மஞ்சளாக இருக்கும். அதுவும் முக்கியமாக அடி இலையெல்லாம் மஞ்சளாக இருக்கும். பச்சையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளி பச்சையாக இருக்கும், கரும்பச்சை இருந்திருக்காது. பாலை வந்ததுமே ஒரு சிறப்பான பாலையாக இல்லாமல் இளம் வெள்ளையாக இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் பாலைகள் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் என்ன? மழை பெஞ்சு தண்ணி தேங்கி இருந்தாலே நம்மளுடைய நிலத்தில் சாம்பல் வந்து கீழே போயிருக்கும், வேர் மண்டலத்தை விட்டு கீழே போயிருக்கும் சாம்பல் சத்து. அதே மாதிரி தழை சத்தும் கீழே போயிருக்கும். இதனால் அந்த பயிரோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படும். சாப்பாடு இல்லாமல் இருக்கிறதுனால மஞ்சளாகும். இது இங்கே மட்டும் இல்லைங்க, மலையடிவார மாவட்டங்களில், மலையடிவாரத்தில், மேட்டு பகுதியில் யாரெல்லாம் போட்டோமோ மஞ்சளாக மாறிச்சுனாலே சாம்பல் கொடுக்கணும், தழைச்சத்து தரணும். அதுக்கு என்ன செய்யணும்? ஒரு ஒரு மரத்துக்கு முடிஞ்சால் 10 கிலோ அளவுக்கு மக்குன தொழு உரம் அல்லது 5 கிலோ அளவுக்கு கோழி எரு கீழே போடலாம். ஒன்று. ரெண்டாவது, வாய்ப்பு கிடைச்சா ஹியூமிக் பவுடர் 200 லிட்டரில் 1 கிலோ அல்லது 2 கிலோ கலந்து மரத்துக்கு 3 லிட்டர் ஊற்றி விடலாம். அல்லது மெயின் அமிலம் இருக்குது அப்படின்னா 200 லிட்டருக்கு 3 லிட்டர் கலந்து கீழே ஊற்றி விடலாம். அது கூட பொட்டாஷ் பாக்டீரியா 200 ரூபாய் தாங்க. உங்கள் பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸ்லேயும் கிடைக்கும், சிவப்பு கலர் பாட்டில் பொட்டாஷ் பாக்டீரியா, அது 1 லிட்டர் கலந்துக்கலாம். அப்படி கலந்துக்கிட்டு நீங்கள் தரையில் பிரித்து ஒரு 200 லிட்டர் இல்லைங்களா, மரத்துக்கு 3 லிட்டர் அப்படி பிரித்து ஊற்றிட்டோம்னாலே பயிருக்கு வேணுங்கிற எல்லா சத்தும் கிடச்சிரும். அதே நேரத்தில் ஒரு சுருக்கமான நுண்ணூட்ட சத்து கிடைக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? இப்போ மழைக்காலம் தானேங்க, எல்லா பகுதியிலையுமே வந்து எருக்கு இலை போதுமான அளவு விளைஞ்சிருக்கு. 200 லிட்டர் ட்ரம்மில் 180 லிட்டர் தண்ணியோட 20 கிலோ அளவுக்கு எருக்கு இலையை பாதி பாதி குச்சியை உடச்சி குச்சி சின்ன சின்னதாக நறுக்கி உள்ளே போட்டிங்கன்னா, ஒரு நாள் ஊற வச்சிங்கன்னா அல்லது ஒரு நாளில் அதை பிச்சு உள்ளே போட்டுட்டு 5லேருந்து 7 நாள் ஊற வைக்கணும். ஊற வச்சிட்டோம்னா அந்த தண்ணீரையும் இப்போ நம்ம சொன்ன திரவங்களையும் கலந்தே ஒரு மரத்துக்கு 3-3 லிட்டர் ஊற்றி விட்டுடலாம். இப்படி ஊற்றுறப்ப இந்த மழைக்காலத்தில் பொதுவாக வரக்கூடிய பாளைகள் ஒழுங்காக வரணும், குறும்ப கொட்டக்கூடாது, திடமாக இருக்கணும் காய் அப்படிங்கிறதுக்கு நம்ம இதை தான் செய்யணும். இதில் ரொம்பவும் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மைத்துறை அலுவலகம் அங்கே போனீங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடின்னு 1 லிட்டர் பாட்டில் வச்சுருப்பாங்க. Trichoderma viride. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சூடோமோனாஸ். இந்த 2 பவுடர் 2 திரவம் வச்சுருப்பாங்க, அல்லது பவுடராக வச்சுருப்பாங்க. திரவம்னா 1 லிட்ரு, பவுடர்னா 2 கிலோ. இதை வாங்கிட்டு வந்து அதே 200 லிட்டரில் கலந்துக்கலாம். ஒரே டைமாக ஊற்றி விடுங்க. என்னென்ன ஊற்றலாம்? 200 லிட்டரில் 3 லிட்டர் மீன் அமிலம். அந்த 200 லிட்டர் அப்படியே இருக்கு கரைசலாக தயார் பண்ணலாம். தயார் பண்ணதில் 3 லிட்டர் மீன் அமிலம் ஊற்றிக்கலாம். அந்த ட்ரைகோடர்மா விரிடி 1 லிட்டர் ஊற்றிக்கலாம். இந்த அமைப்பை மரத்துக்கு 3 லிட்டர் பிரித்து ஊற்றலாம். சரிங்களா? நிறைய பேர் கன்னியாகுமரியிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தீங்க, என்ன செய்யணும் என்ன செய்யணுன்ட்டு. மொதல் நம்ம செய்ய வேண்டியது இதுதான், நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருளை பிரித்து கொடுக்கறது. சும்மா இருக்க காலங்களில் கடைகளில் ஒன்று ஈயம் கரைசல்னு விற்கும், ஈயம் கரைசல் அப்படி விற்கும். அப்படி இல்லைன்னா வேஸ்ட் டீகம்போசர் WDC ஆன்லைனில் போடுங்க. WDC அப்படி போட்டாலே காட்டும். அல்லது EM இங்கிலீஷில் EM அப்படி போட்டாலே காட்டும். அந்த பாட்டிலை வாங்கிக்கோங்க. வெளி நிறைய பேர் விற்கிறவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட வாங்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்தில் தயாராகிடும். இந்த தயாரானதை குறைந்த செலவில் அதிகமாக நம்ம நிலங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி சாண பாசி கரைசல் ஒரு சில பேர் இலவசமாக தர்றாங்க, அவங்களோட நம்பர்லாம் தரேன், வாங்கிக்கோங்க. தொடர்ந்து அதை மல்டிப்ளை பண்ணுங்கள். இதை கொடுக்க கொடுக்க தென்னை மரத்தோட விளைச்சல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், இயல்பு வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரி, செஞ்சு பார்க்குறீங்களா? சந்தேகம்னா கூப்பிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.